வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் ஆனையிறவு உப்பின் பெயரை மாற்றுவதற்கு அரசாங்கம் ஒப்புதல். ஷான் சுத்தா என அழைக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல்காரர் சிறையிலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக அறிவிப்பு. குடிநீர் பிரச்சினை காரணமாக அயல் வீட்டுக்காரர் மீது துப்பாக்கி பிரயோகம். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது மகன் ரமித் ஆகியோர் பிணையில் விடுதலை. கொரோனா வைரஸ் தொற்றாளர்களை அடையாளம் காண்பதற்கான முறையான திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் குற்றச்சாட்டு. நில்கல வனம் பாதுகாக்கப்பட்ட காடாக பிரகடனம். கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தல திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பம். வவுனியாவில் மனைவியின் தலையுடன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த கணவர் தொடர்பில் விசாரணை. 400 ரூபாய்க்கு அதிகமாக இரத்த பரிசோதனைக்கு கட்டணம் வசூலித்த மருத்துவ ஆய்வகம் ஒன்றுக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம். சமீபத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட ஷான் சுத்தா என்ற போதைப்பொருள் கடத்தல்காரர் சிறை அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது வைத்தியசாலையில் இருந்து தப்பிச் சென்றுள்ளார். வெள்ளவாய போலீஸ் நிலைய அதிகாரிகள் கடந்த மே மாதம் 30ஆம் தேதி வெள்ளவாய நகரத்திற்கு அருகில் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது ஷான் சுத்தா கைது செய்யப்பட்டிருந்தார். வெள்ளவாய பிரதேசத்தின் முக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரரான மகவெல முல்லே ஷான் சுத்தா என்று அழைக்கப்படும் சம்பத்குமார என்பவர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் தொடர்ந்தும் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இதன்போது சந்தேக நபர் போலீசாரை கூரிய ஆயுதம் ஒன்றை பயன்படுத்தி தாக்க முயன்ற போது போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபரின் முழங்காலுக்கு கீழ் துப்பாக்கியினால் சுட்டிருந்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் வெள்ளவாய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலை சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பின் கீழ் சிகிச்சை பெற்று வந்த சந்தேக நபர் இன்று அதிகாலை சிறைச்சாலை அதிகாரிகளிடம் இருந்து தப்பிச் சென்றுள்ளார். தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் வெள்ளவாய போலீஸ் நிலைய அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். batticaloa வவுணதீவில் குடிநீர் பிரச்சினை காரணமாக அயல் வீட்டுக்காரர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவரை வவுணதீவு போலீசார் கைது செய்துள்ளதுடன் துப்பாக்கியை மீட்டுள்ளனர். கன்னங்குடா பாடசாலை வீதியைச் சேர்ந்த 28 வயதுடைய பாக்கியராசா சதீஸ்கரன் என்பவரே சம்பவத்தில் காயமடைந்துள்ளார். காயமடைந்தவரின் சகோதரரின் காணியில் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினால் வழங்கப்பட்ட குடிநீர் இணைப்பு காணப்பட்டுள்ளது. இக்குடிநீரை அயல் வீட்டைச் சேர்ந்தவரும் பயன்படுத்தி வந்துள்ளார். எனினும் அதற்கான கட்டணத்தை அவர் செலுத்தாமையினால் நீர் வழங்கல் சபையினால் குடிநீர் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இது தொடர்பாக குறித்த இரு வீட்டாருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது.
இந்நிலையில் சம்பவ தினமான நேற்று பிற்பகல் 4:30 மணியளவில் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியினால் அயல் வீட்டுக்காரர் மீது வீட்டு உரிமையாளர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளார். கால் தொடை பகுதியில் படுகாயமடைந்த பாக்கியராசா சதீஸ்கரன் என்பவர் மட்டு போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட அருளானந்தம் யோகேஸ்வரன் என்பவர் கைது செய்யப்பட்டதுடன் துப்பாக்கியும் மீட்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளித்த பின்னர் முன்னாள் அமைச்சர் பியசேன கமகே அங்கிருந்து வெளியேறியுள்ளார். சுமார் 3 மணி நேரம் அவர் வாக்குமூலம் அளித்த பின்னர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் இருந்து வெளியேறியுள்ளார். கெஹலிய ரம்புக்வெல வெகுஜன ஊடக சுகாதார மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் 15 பேரை பெயரளவில் தனது ஊழியர்களாக சேர்த்து அவர்களுக்கு சம்பள கொடுப்பனவுகள் மற்றும் மேலதிக நேர ஊதியத்தை வழங்கியதன் ஊடாக அரசாங்கத்திற்கு 8 மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்படுத்தியதாக கூறி தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடுகள் 3ற்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரின் மகன் ரமித் ரம்புக்வெல மற்றும் அமைச்சரின் முன்னாள் ஒருங்கிணைப்பு அதிகாரியான நிஷாந்த பண்டாரா ஆகியோரை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை ஆராய்ந்த கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி சந்தேக நபர்கள் மூவரையும் பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். இதன்படி ஒவ்வொரு சந்தேக நபர்களும் தலா 50,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களின் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் பிணையாளர்கள் அவர்களின் நெருங்கிய உறவினர்களாக இருக்க வேண்டும் எனவும் நீதவான் உத்தரவிட்டிருந்தார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரி ஒருவர் நீதிமன்றில் விடுத்த கோரிக்கையில் ரமித் ரம்புக்வெலவின் மாதிரி கையொப்பங்களை விசாரணைக்காக பெற வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் அதற்காக அவர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன் ஆஜராகி கையொப்பங்களை வழங்க வேண்டும் எனவும் கோரியிருந்தார். இக்கோரிக்கையை ஆராய்ந்த நீதவான் ரமித் ரம்புக்வெல நாளை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன் ஆஜராகி மாதிரி கையொப்பங்களை வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். இம்முறைப்பாடுகள் மீண்டும் 2025 அக்டோபர் 10ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதவான் அறிவித்துள்ளார். யுத்த காலத்தில் நாட்டிலிருந்து தப்பிச் சென்று இந்தியாவில் அகதிகளாக தங்கியிருப்பவர்கள் மீண்டும் நாட்டிற்கு வருவதற்குள்ள தடைகளை நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். இதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை திருத்துவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யுத்த காலத்தில் வடக்கில் வாழ்ந்த மக்களில் ஒரு தொகுதியினர் பாதுகாப்பு தேடி இந்தியாவின் தமிழ்நாட்டிற்கு தப்பிச் சென்றிருந்தனர். அவர்கள் தற்போது இந்தியாவில் உள்ள அகதி முகாம்களில் வாழ்கின்றனர். எனவே மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்கள் தடையாக இருப்பதனால் அச்சட்டங்களை திருத்துவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்து அனுமதி பெறப்படவுள்ளது.
இதற்கிடையே இந்தியாவில் இருந்து கடல் மார்க்கமாக நாட்டிற்கு வந்த 3 வயது குழந்தை உட்பட மூவர் தலைமன்னார் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இந்தியாவின் ராமேஸ்வரத்தில் இருந்து கடல் மார்க்கமாக இலங்கைக்கு வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 24 வயதுடைய இளம் தம்பதியினர் மற்றும் அவர்களது 1.5 வயது குழந்தை என போலீசார் தெரிவித்துள்ளனர். 2023ஆம் ஆண்டு மே மாதம் படகு மூலம் இவர்கள் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. முழு இரத்த எண்ணிக்கை பரிசோதனை அறிக்கைக்கு அதிக கட்டணம் வசூலித்த மல்வானை பகுதியில் உள்ள மருத்துவ ஆய்வகம் ஒன்றிற்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மருத்துவ ஆய்வகம் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அபராதம் விதிக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த அபராதம் மகர நீதவான் நீதிமன்றினால் விதிக்கப்பட்டுள்ளது. முழுமையான இரத்த எண்ணிக்கை பரிசோதனை அறிக்கைக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச கட்டணம் 400 ரூபாய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. டெங்கு, சிக்கன்குன்யா, இன்ஃபுளுன்சா மற்றும் கொரோனா வைரஸ் தொற்று அபாயங்கள் குறித்து சுகாதாரத்துறை உரிய கவனம் செலுத்தி வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதன்படி தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது பரவி வரும் வைரஸ் தொற்றுக்கள் குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் சுகாதார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கொரோனா வைரஸ் தொற்றாளர்களை முழுமையாக அடையாளம் காண்பதற்கான முறையான திட்டம் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்தியாவில் தற்போது கொரோனா வைரஸ் தொற்று பரவ விகிதம் அதிகரித்துள்ள நிலையில் அங்கிருந்து நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அச்சங்கம் அறிவித்துள்ளது. இந்தியாவில் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 4000 அண்மித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கேரள மாநிலத்திலேயே அதிகளவிலான தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஒரே நாளில் தங்கத்தின் விலையில் 2 தடவைகள் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு செட்டியார் தெரு தங்க வியாபாரிகள் சங்கத்தினர் இதனை தெரிவித்துள்ளனர். இன்று நண்பகலின் பின்னர் தங்கத்தின் விலை 2000 ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக தங்க வியாபாரிகள் சங்கத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். இதன்படி கொழும்பு செட்டியார் தெருவின் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 2,66,000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 2,44,500 ரூபாவாகவும் 18 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 1,99,500 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 33,250 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 30,563 ரூபாவாகவும் 18 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 24,938 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உலக சுற்றுச்சூழல் தினம் மற்றும் இலங்கையின் தேசிய சுற்றுச்சூழல் வாரத்திற்கு ஏற்ப நில்கல காடு நேற்று 2ஆம் தேதி முதல் உத்தியோகபூர்வமாக பாதுகாக்கப்பட்ட காடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பல்லுயிர் பாதுகாப்பில் ஒரு முக்கிய படியை குறிக்கின்றது. இந்த பிரகடன விழா சுற்றுச்சூழல் அமைச்சர் தமித படபெந்தியின் தலைமையில் பிபிலேவில் உள்ள ரத்துகல பூர்வீக பாரம்பரிய மையத்தில் நடைபெற்றது. புதிதாக பாதுகாக்கப்பட்ட பகுதி 40,683 ஹெக்டேயர் பரப்பளவை கொண்டுள்ளதுடன் மடகம, பிபில, நில்கல மற்றும் இங்கினியாகல ஆகிய முக்கிய வன மண்டலங்களை உள்ளடக்கியுள்ளது. பிபில பகுதி வனத்தின் முக்கிய பாதுகாப்பு பிரிவாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மாலைத்தீவில் இலங்கையர்களுக்கு 1 லட்சம் வேலைவாய்ப்புகள் காணப்படுவதாகவும் தற்போது 30,000 இலங்கையர்கள் மாத்திரமே மாலைத்தீவின் பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் இலங்கைக்கான மாலைத்தீவு உயர்ஸ்தானிகர் மசூத் இமாட் தெரிவித்துள்ளார். வெளியுறவு அமைச்சகத்தில் நேற்று மாலைத்தீவு உயர்ஸ்தானிகர் மசூத் இமாட் மற்றும் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்திற்கு இடையிலான சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். திறமையான மற்றும் தொழில்முறை வேலை வகைகளில் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க இலங்கைக்கு தேவையான ஆதரவு வழங்கப்படும் எனவும் மசூத் இமாட் குறிப்பிட்டுள்ளார். மாலைத்தீவில் பணிபுரியும் இலங்கையர்கள் இலங்கைக்கு பணம் அனுப்புவதில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து அமைச்சர் விஜித ஹேரத் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த மசூத் இமாட் மாலைத்தீவு அரசாங்கமும் இப்பிரச்சினையில் கவனம் செலுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பிரச்சினைகளை தீர்க்க ஏற்கனவே திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் மாலைத்தீவுக்கும் இடையில் தற்போதுள்ள உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இச்சந்திப்பு இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் திருத்தல திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று ஆரம்பமானது. மும்மொழிகளிலும் காலை 6 மணிக்கு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு கொடியேற்றப்பட்டது. எதிர்வரும் 11ஆம் தேதி வரையிலும் மாலை 6 மணிக்கு நவநாள் வழிபாடுகள் நடைபெறும். 12ஆம் தேதி இரவு 7 மணிக்கு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் விசேட நற்கருணை ஆராதனை நடைபெறவுள்ளது. 13ஆம் தேதி திருவிழா நடைபெறும் என்பதுடன் அன்றைய தினம் அதிகாலை 4 மணிக்கு தமிழ் மொழியிலும் காலை 5 மணிக்கு சிங்கள மொழியிலும் மீண்டும் 6 மணிக்கு தமிழ் மொழியிலும் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பொன்னாலை பாலத்தடியில் இன்று அதிகாலை வேன் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தில் இருந்து கடலுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இவ்விபத்தில் வாகனம் பாரியளவில் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காரை நகரில் இருந்து மிருசுவில் நோக்கி பயணித்த குறித்த வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தில் இருந்து கடலுக்குள் பாய்ந்துள்ளது. வாகனத்தில் சாரதி மாத்திரமே இருந்ததாகவும் அவர் உயிர் தப்பியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியாவில் தனது மனைவியின் கழுத்தை அறுத்து கையில் எடுத்துக்கொண்டு போலீஸ் நிலையத்தில் நபரொருவர் சரணடைந்துள்ளார். அரச பாடசாலையின் ஆரம்ப பிரிவு ஆசிரியையாக கடமையாற்றும் ரஜூட் சுவர்ணலதா என்ற 32 வயதுடைய ஆசிரியையே இதன்போது படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இக்கொலையை அவரது கணவர் மேற்கொண்டுள்ளார். இன்று காலை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு தனது மனைவியின் தலையை எடுத்துக்கொண்டு சென்ற கணவர் மனைவியை கொலை செய்து நைனாமடு காட்டுக்குள் வீசியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கணவன் மனைவிக்கிடையில் குடும்ப தகராறு நிலவி வந்துள்ளது.
இவ்விவகாரத்தை போலீஸ் நிலையத்தில் தீர்த்து கொள்ளலாம் என கூறி குறித்த நபர் மனைவியை அழைத்துச் சென்றுள்ளார். தொடர்ந்து நைனாமடு காட்டுப்பகுதியில் மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்த பின்னர் கழுத்தை வெட்டி பிளாஸ்டிக் பையில் போட்டு மோட்டார் சைக்கிள் டிக்கிக்குள் வைத்து புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். தனது மனைவியை கொன்று நைனாமடு காட்டில் வீசியுள்ளதாகவும் அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். சடலத்தை மீட்கும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ஆனையிறவு உப்பு என மறுபெயரிடப்பட்டு உள்ளூர் சந்தையில் வழங்கப்படும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வினவிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இப்பதிலை வழங்கியுள்ளார். முன்னதாக ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ரஜலுனு என அழைக்கப்பட்டது. இந்நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இப்பெயர் பயன்படுத்தப்பட்டதாக அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியிருந்தார். சில பிரச்சினைகள் காரணமாக நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினைவாதத்தை உருவாக்க தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்நிலையில் இதற்கு பதிலளிக்கும் வகையில் யாழ்ப்பாணம் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ஆனையிறவு உப்பு என மறுபெயரிடப்பட்டு சந்தைகளில் விநியோகிக்கப்படும் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.